அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய சபையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு சஹாபி வருகிறார். அந்த சஹாபியை சுட்டிக்காட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உன்துரு இலா ஹாதர் ரஜுல் அல்லதி கத் நவ்வரல்லாஹு கல்பஹ். அல்லாஹு தஆலா யாருடைய உள்ளத்தை பிரகாசப்படுத்தி வைத்திருக்கிறானோ அத்தகைய நபர் வருகிறார் பாருங்கள். அன்றைய நாள் சஹாபாக்கள் திரும்பி பார்க்கிறார்கள். சாக்கு போன்ற ஒரு ஆடையை தன்னுடைய மேனியில் போட்ட வண்ணம் ஏழ்மையான தோற்றத்தோடு முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அந்த சஹாபியுடைய ஏழ்மை கோலத்தை பார்த்து கண் கலங்கியவாறே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லகத் ரஅய்துஹு பைன அபவை, நான் இவரை பார்த்திருக்கிறேன். இவருடைய பெற்றோர்கள் இவரை தங்களுக்கு மத்தியில் அமர்த்தி வைத்துக் கொண்டு உயர்தரமான பல்சுவை உணவுகளை இவருக்கு ஊட்டிக் கொண்டிருப்பார்கள். ஃபதஆஹு ஹுப்புல்லாஹி வ ரசூலிஹி இலா மா தரவுன். நீங்கள் பார்க்கின்ற இந்த கோலத்திற்கு இவரை மாற்றியிருப்பது எது தெரியுமா? அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் இவர் வைத்திருந்த பாசம். சுபஹானல்லாஹ். யார் இந்த முஸ்அப் பின் உமைர்? இவருடைய கடந்த கால வாழ்க்கையை நினைத்தே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கலங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த முஸ்அப் பின் உமைருடைய வரலாறு தான் என்ன? ஹாஷிம் குலத்திலே அப்துத்தார் என்கின்ற உயர்ந்த குடும்பத்திலே பிறக்கிறார் இந்த முஸ்அப் பின் உமைர். இவருடைய தந்தையின் பெயர் உமைர் இப்னு ஹாஷிம், தாயாரின் பெயர் ஹன்னாஸ் பின் மாலிக். உயர்ந்த குடும்பம், நிறைந்திருந்த சொத்து செல்வங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை என எந்த ஒரு குறையும் இல்லாமல் இளவரசர் போல் வளர்க்கப்படுகிறார் இந்த முஸ்அப் பின் உமைர். அந்த காலங்களில் இவருக்கு அணிவிக்கப்பட்டிருந்த ஆடைகளின் பெறுமதி 200 திருகங்களை விட அதிகமானது. காலையிலே அணிகின்ற ஆடையை மாலையில் அணிய மாட்டார். மாலையில் அணிந்திருந்த ஆடையை மறுநாள் அணிய மாட்டார். நேரத்திற்கு நேரம் பெருமதியான ஆடைகள் இவருக்கு அணிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அழகிய தோற்றம், வசீகரமான உடல் வாக்கு, பெருமதியான வாசனை திரவியங்கள் மாத்திரமே இவருக்கு பூசப்பட்டிருக்கும். ஒரு பாதையை கடந்து இவர் சென்றால் அந்த பாதைக்கு பின்னால் வருகின்ற அனைவருமே வருகின்ற வாசனையை வைத்தே இந்த பாதையால் முஸ்அப் பின் உமைர் சென்றிருக்கிறார் என உணர்ந்து கொள்வார்கள். அந்த நாட்களில் இவருக்கு அணிவிக்கப்பட்டிருந்த காலணிகள் கூட யெமனிலே தயார் செய்யப்பட்டிருந்தன. பசி என்றால் என்னவென்று தெரியாத, கவலை என்றால் என்னவென்று தெரியாத, கஷ்டம் என்றால் என்னவென்று தெரியாத சுகபோக வாழ்க்கையிலே இருந்த இந்த முஸ்அப் பின் உமைருடைய காதுகளில் அன்றைய நாட்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்டிருந்த இஸ்லாமிய பிரச்சாரங்கள் வந்து விழுகின்றன. இஸ்லாத்தின் பக்கம் ஏதோ ஒரு வகையான ஈர்ப்பு அவரை தொற்றிக் கொள்கிறது.
அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டிலே ரகசியமாக நடந்து கொண்டிருந்த இஸ்லாமிய பிரச்சாரங்களில் இவரும் வந்து கலந்து கொள்கிறார். சில நாட்களிலேயே இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். தன்னுடைய வீட்டாருக்கு தெரியாமல் மறைமுகமாக வந்து ரகசியமாக இஸ்லாத்தை படிக்க ஆரம்பிக்கிறார். மக்காவை சுற்றிலும் உளவாளிகள் நடமாடிக்கொண்டிருந்த காலகட்டம் அது. யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்திக்கிறார்கள், யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என வீடு வீடாக தெரு தெருவாக அந்த குறைஷிகள் கண்காணித்துக் கொண்டிருந்த காலகட்டமே அது. ஒரு நாள் அர்க்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டிலிருந்து வெளியே வருகின்ற நேரம் முஸ்அப் பின் உமைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை உஸ்மான் இப்னு தல்ஹா என்கின்ற நபர் கண்டுவிடுகிறார். இந்த விடயத்தை அவருடைய தாயாரிடத்தில் சொல்லிவிடுகிறார். இதனை கேட்டு கொதித்தெழுந்த அவருடைய தாயார் முஸ்அப் பின் உமைரை அழைக்கிறார். அமைதியாகவும் ஆறுதலாகவும் சொல்லி தடுக்கலாம் என மகனிடத்தில் பேசி பார்க்கிறார். ஆனாலும் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்த ஈமானிய உறுதி அன்றைய தினம் தன்னுடைய தாயாரையும் எதிர்த்து பேச வைக்கிறது. அதுவரை கற்றிருந்த இறை வசனங்களையும் இஸ்லாமிய அழகிய நெறிமுறைகளையும் சொல்லிக்காட்டி தன் தாயாருக்கு புரிய வைக்க பார்க்கிறார். இதனால் இன்னும் கோபமடைந்த அவருடைய தாயார் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அன்றைய நாளிலிருந்து தண்டிக்க ஆரம்பிக்கிறார். தம்முடைய வீட்டிற்குள் தனி அறைக்குள் அடைத்து வைத்து வெளியே செல்ல விடாமல் தடுத்து விடுகிறார். வீட்டிற்கு வெளியே காவலாளிகளையும் நிறுத்தி வைக்கிறார். இதனால் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல நாட்களாகவே சிரமங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். குடும்பத்தினர் வருகின்றனர், ஆசை வார்த்தைகள் சொல்லி பேசி பார்க்கின்றனர். தாயார் வருகிறார், முஸ்லிம்கள் படும் சிரமங்களையும் அவமானங்களையும் சொல்லிக் காட்டுகிறார். தனி அறையிலே கிடந்து மரணத்தை சந்திக்கவும் தயாராகிவிட்ட முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உள்ளம் எந்த நிலையிலும் ஈமானை இழக்க தயாராக இல்லை. கொடுமைகள் பல மடங்காகிறது. அந்த நேரத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களின் சிலரை குறைஷிகளின் கொடுமைகளிலிருந்து பாதுகாக்க ஹபஷாவிற்கு அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். இந்த விடயம் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிய வருகிறது. பல முயற்சிகளுக்கு பின்னால் வீட்டிலிருந்து தப்பிக்கிறார். அணிந்திருந்த ஒற்றை ஆடையுடன் பாதணி கூட இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓடி வருகிறார். தன்னையும் ஹபஷாவிற்கு அனுப்பி வைக்குமாறு கெஞ்சி நிற்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹபஷாவிற்கு போகின்ற கூட்டத்தாரோடு இந்த முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அனுப்பி வைக்கிறார்கள். சுட்டரிக்கின்ற பாலைவன பாதை, கரடு முரடான மலை முகடுகள் என அத்தனை நாட்களும் நடப்பதில் கூட சிரமமறியாத அந்த கால்கள் முதன் முதலில் இறைவனுக்காக நாடு கடந்து பயணிக்க பாதணி கூட இல்லாமல் தயாராகிவிட்டது.
நடக்கிறார், நடந்து கொண்டே இருக்கிறார். தன் குடும்பத்தாரை விட்டும் சொத்து செல்வங்களை விட்டும் ஆடம்பர வாழ்க்கையை விட்டும் எவ்வளவு தூரம் தன்னால் நடக்க முடியுமோ அவ்வளவு தூரம் அன்றைய தினம் நடந்து கொண்டே இருக்கிறார். அவரோடு பயணித்துக் கொண்டிருந்த சஹாபாக்கள் அவர் ஒரு கட்டத்தில் நொண்டி நொண்டி நடந்து வருவதை பார்க்கிறார்கள். பயணத்தை நிறுத்தி அவருடைய காலை வந்து பார்க்கிறார்கள். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கால்கள் வெடித்து ரத்தம் சொட்டிக் கொண்டிருந்தது. அந்த காட்சியை பார்த்து தாங்க முடியாத சஹாபி ஆமிர் இப்னு ரபீஆ தன்னுடைய பாதணியை அவருக்கு கலட்டி கொடுக்கிறார். மக்காவிலே வாழ்ந்து கொண்டிருந்த இளவரச வாழ்க்கையை துறந்து ஹபஷாவிலே அகதி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். சில வருடங்களுக்கு பின்னால் மீண்டும் மக்கா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் என்னென்ன சிரமங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்களோ அத்தனை சிரமங்களையும் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அனுபவிக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் ஷஅபே அபி தாலிப் என்கின்ற பள்ளத்தாக்கு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அத்தனை நபர்களையும் அடைத்து வைத்து குறைஷிகள் வெளித்தொடர்புகளை துண்டித்து விடுகிறார்கள். எந்தவித உணவு ஏற்பாடுகளும் இல்லாமல், எந்தவித கொடுக்கல் வாங்கல்களும் செய்ய முடியாமல் முஸ்லீம்கள் அத்தனை நபர்களும் தத்தளித்துக் கொண்டிருந்த கொடூரமான காலகட்டம் அது. வெறும் இலை குலைகளை மட்டுமே உண்டு உயிரை காப்பாற்றிக் கொண்டிருந்தார்கள் முஸ்லிம்கள். பசியினாலும் தாகத்தினாலும் முஸ்லிம்களின் குழந்தைகள் அலறுகின்ற சப்தம் மக்கமா நகரை சுற்றிலும் ஒலித்துக் கொண்டிருந்தது. அந்த சிரம நாட்களிலும் முஸ்லிம்களில் ஒருவராக இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். அதன் பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரை விட்டுவிட்டு மக்காவை சுற்றியுள்ள ஊர்களிலும் காபத்துல்லாவை தரிசிக்க வருகின்ற மக்களிடத்திலும் தங்களுடைய இஸ்லாமிய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார்கள். அப்படி வந்தவர்கள்தான் மதீனாவாசிகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த மார்க்க பிரச்சாரங்கள் அனைத்தும் பிடித்து போய் இரண்டாவது முறை மக்கா வருகின்ற நேரம் எங்களுடைய ஊருக்கும் இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்யவும் அல் குர்ஆனை கற்றுத்தரவும் ஒரு ஆசிரியரை அனுப்பி வைக்குமாறு வேண்டி நிற்கிறார்கள். தான் போக வேண்டிய அந்த இடத்திற்கு தனக்கு பதிலாக இன்னும் ஒருவரை அனுப்பி வைக்க வேண்டிய நிலை அன்றைய தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்த சஹாபாக்களில் குர்ஆனை கற்றிருந்த சிறந்ததொரு தாயியை தேடுகிறார்கள். அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் போன்ற எத்தனையோ சஹாபாக்கள் இருக்க அன்றைய தினம் மதீனாவின் தாயியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். அவருக்கு துணையாக அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சேர்த்து மதீனாவிற்கு அனுப்பி வைக்கிறார்கள். இந்த இரண்டு சஹாபாக்களுக்கும் மதீனாவிலே தங்குவதற்கான ஏற்பாடுகளை அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்து கொடுக்கிறார்கள்.
மதீனாவின் தெருக்களில் நின்று குர்ஆன் வசனங்களை ஓத ஆரம்பிக்கிறார் இந்த முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வீடு வீடாக சென்று இஸ்லாமிய பிரச்சாரங்களை செய்ய ஆரம்பிக்கிறார். கண்ணிலே படுகின்ற அத்தனை நபர்களிடத்திலும் இந்த இஸ்லாமிய நெறிமுறைகளை சொல்லிக் காட்டுகிறார். அல்லாஹு தஆலாவின் நாட்டம். குறுகிய காலத்தில் ஒரு பெரும் கூட்டம் மதீனமா நகரிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறது. அவுஸ் கோத்திரத்தாருடைய தலைவர் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கரத்தை பிடித்ததால். உசைத் இப்னு ஹுதைர் என்கின்ற பெரும் சஹாபி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தஅவத்தை பெற்றதால். சுபஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வருகின்ற நேரம் மதீனாவுடைய எல்லையிலே ஒரு ஊரே நின்று நபி அவர்களை அன்றைய தினம் வரவேற்றது என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருந்த பெரும் சஹாபி இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் என்பதனை வரலாறு ஒருபோதுமே மறவாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஸைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரி ஹம்னா பின் ஜஹஷ் என்கின்ற பெண்ணைத்தான் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார்கள். இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் திருமண வாழ்க்கை மாத்திரமல்ல, அதன் பிறகு உலக வாழ்க்கையும் சிறிய காலம்தான். பத்ருடைய யுத்தம் கலந்து கொண்ட 313 சஹாபாக்களில் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். பத்ருடைய யுத்தத்திலே அல்லாஹு தஆலா பெரும் வெற்றியை முஸ்லிம்களுக்கு கொடுக்கிறார். யுத்தம் முடிந்த பிறகு கைது செய்யப்பட்ட காபிர்களை முஸ்லிம்கள் ஓரிடத்திலே கட்டி வைக்கிறார்கள். அந்த வழியாக முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். மதீனாவைச் சேர்ந்த சஹாபி ஒருவர் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சொந்த சகோதரர் அப்துல் அசீஸ் இப்னு உமைரை ஒரு மரத்திலே கட்டி கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். கட்டி கொண்டிருந்த சஹாபிக்கு அருகாமையில் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். கட்டப்பட்டு கொண்டிருந்த தன்னுடைய சகோதரனை சுட்டிக்காட்டி, இவரை நன்றாக கட்டி வையுங்கள், இவருடைய தாயார் மக்காவிலே பெரும் செல்வ சீமாட்டி, இவரை விடுவிக்க நாம் எவ்வளவு கிரையப்பணம் கேட்டாலும் அதனை தந்துவிட்டு இவருடைய தாயார் அழைத்துச் செல்வார். சுபஹானல்லாஹ். இதனை கேட்ட அவருடைய சகோதரர் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கிறார், முஸ்அபே, ஒரு சகோதரனாக எனக்கு நீ செய்யும் உதவி இதுதானா? உன்னுடைய சகோதரன் நான் இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்க எனக்காக நீ செய்யும் பரிந்துரை இதுதானா? முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சகோதரனை பார்த்து சொல்கிறார்கள், அஹாதா அஹி தூனக், என்னுடைய சகோதரன் நீ அல்ல, உன்னை கட்டி கொண்டிருக்கிறாரே இந்த சஹாபி, அவர்தான் என்னுடைய சகோதரர். பத்ருடைய யுத்தத்திற்கு பிறகு அடுத்த வருடமே உஹதுடைய யுத்தமும் நடைபெறுகிறது. அதிலும் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். உஹதுடைய யுத்தத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளையை மீறியதால் அல்லாஹு தஆலா சிறியதொரு தோல்வியை முஸ்லிம்களுக்கு கொடுக்கிறார். இதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட பல பெரும் சஹாபாக்கள் தாக்கப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாமல் பாதுகாப்பதற்காக 70 சஹாபாக்கள் முன்வருகிறார்கள். அந்த 70 நபர்களில் ஒருவர் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே யுத்தத்தில் தான் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். யுத்தம் முடிந்த பிறகு போர்க்களத்திலே கொல்லப்பட்டு கிடக்கும் முஸ்லிம்களை தேடி சஹாபாக்கள் வருகிறார்கள். அந்த நேரத்திலே இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டுகொள்கிறார்கள். அவர்களை அடக்கம் செய்வதற்காக அவருடைய ஆடையை எடுத்து கஃன் செய்கிறார்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடலை மறைக்க அந்த கஃனை எடுத்து முகத்தை மூடுகிறார்கள். கால் பக்கம் வெளியே வருகிறது. அந்த கஃனை இழுத்து காலை மூடுகிறார்கள். முகப்பக்கம் வெளியே தெரிகிறது. அடக்கம் செய்யப்படுவதற்கு முன் கஃன் துணி கூட முழுமையாக இல்லாத நிலையில்தான் அன்றைய தினம் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்திருந்தார்கள். இந்த விடயத்தை சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நிலைமையை நினைத்து அழுகிறார்கள். 200 திர்ஹங்கள் பெருமதியான ஆடைகள் அணிவிக்கப்பட்டவர், காலையிலே அணிந்த ஆடையை மாலையில் அணியாதவர், யமனிலே செய்யப்பட்ட காலணிகளுடன் இளவரசர் போல் வலம் வந்தவர், அன்றைய தினம் உடலை மூட போதுமான கஃன் துணி கூட இல்லாமல் கால் பகுதிக்கு இலைகளை போட்டு நிரப்பி மண்ணறையிலே வைக்கப்படுகிறார். இஸ்லாத்தை ஏற்ற நாள் முதல் இழப்புகளை மட்டுமே சந்தித்து வந்த இந்த முஸ்அப் இப்னு உமைர் ஏமாளி கிடையாது. உண்மையில் அவர்தான் அறிவாளி. நிரந்தரமான அந்த மறுமைக்காக இந்த உலக அற்பங்கள் அனைத்தையும் தூக்கி வீசிவிட்டு ஒரு ஏழையாக அன்றைய தினம் மண்ணறை வாழ்க்கையை ஆரம்பித்தார். மரணிக்கின்ற நேரம் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வயது 40 என்றும் இன்னும் ஓர் அறிவிப்பில் 42 வயது என்றும் எழுதப்படுகிறது. பிற்காலங்களில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால் நோன்பு திறக்கின்ற நேரம் வகை வகையான உணவுகள் வைக்கப்படுகின்றன. அந்த உணவுகளை பார்த்து அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதுவிட்டு சொல்கிறார்கள், இப்பொழுது எங்களுக்கு எல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் முஸ்அபை போன்றவர்கள் மரணிக்கின்ற நேரம் கஃன் துணி கூட முழுமையாக இல்லாமல் மரணித்திருந்தார். உலகிலே எதையுமே அனுபவிக்காமல் மரணித்தவர் அந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலங்களில் நினைத்து அழுதிருக்கிறார்கள்.